ஆஸ்துமா அலர்ஜிங்க சார்.
ம்.
இப்போ வீசிங் மூச்சு வாங்குதுனாவே அது வந்து ஆஸ்துமான்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாங்க சார்.
ம்.
இது எதனால் ஏற்படுது?
ம். ம்.
இது மூணுக்கும் ஆஸ்துமா, அலர்ஜி, வீசிங் இது மூணும் ஒன்று தானாங்க சார்?
ஆ. ஆ.
இல்லை டிஃப்ரென்ஸ் இருக்கா? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க sir.
ம். So asthma, allergy, wheezing, right.
Wheezing.
இது கிட்டத்தட்ட அண்ணன் தம்பி மாதிரி தான். ஒன்று ஒவ்வொரு குடும்பத்தில் பிறந்த அண்ணன் தம்பி மாதிரி தான்.
ஓகேங்க சார்.
மூத்த அண்ணன்றது ஆஸ்துமாவை வச்சுக்கலாம், இளைய அண்ணன்றது அலர்ஜியாக வச்சுக்கலாம், வீசிங்ன்றது கடைசி தம்பியாக வச்சுக்கலாம்.
ஓகேங்க சார்.
ஸோ வீசிங்ன்றது நமக்கு வந்து ஃபஸ்ட்டு ஆரம்ப ஸ்டேஜ். வீசிங் எதனால்? சளினால் வளரலாம். சளி எதனால் வருதுன்றதை நம்ம பார்த்து ஒரு குளிர்காலத்தில் போகிறோம், ஒரு குளிர்ச்சியான பொருளை எடுத்துக்கிறோம். அப்போ நம்ம ஏற்கனவே சொன்னோம் வாத உடம்புனா இதாகும். இப்போ உங்களுக்கு கப உடம்புனா உங்களுக்கு சாதாரண ஒரு சில் தண்ணி எடுக்கும் பொழுது கூட உங்களுக்கு அடுத்த நிமிஷம் வீசிங் ஸ்டார்ட் ஆகுதுன்னா நீ ஆஸ்துமாவுக்கு ஆரம்பமாகிற ஒரு பொருள்னு நீ நினச்சிக்கலாம்.
கபாப்.
ஸோ அதெல்லாம் நம்ம பார்த்து எதெல்லாம் அவாய்ட் பண்ணுதோ. ஸோ ஆரம்ப கட்டம் வீசிங், அடுத்து அந்த வீசிங் வந்து அலர்ஜி ஏற்படுத்தும், அலர்ஜி வந்து ஆஸ்துமாவை கொண்டு போய்விடும். ஒன்றுக்கு ஒன்று ஒரு தொடர்ந்து ஒரு நெட்வொர்க் இருக்குமா. ஸோ நம்ம ஆரம் ஒரு அறிகுறி தான் வீசிங்ன்றது, ஒரு அறிகுறி, அலர்ஜின்றதும் ஒரு அறிகுறி, ஆஸ்துமான்றது நோய் வந்து தங்கிடுது கம்ப்ளீட்டாக.
ஓகேங்க சார். நோய்,
செட்னு ஒரு குடிசையை போட்டு நம்ம லங்குக்குள்ளே தங்கக்கூடிய ஒரு மோசமான ஒரு குடிசையை போட்டு தங்கக்கூடிய ஒரு நோய். பட் இது நீங்கள் முன்னாடி சொன்னது வீசிங்கும் அலர்ஜியும் ஒரு வகை குறிகுணம், சிம்டம்ஸ்ன்னு நம்ம சொல்லலாம்.
அலர்ஜி. ஓகேங்க சார். இப்போ நம்ம கிளினிக்கே வரவங்க கூடங்க சார், எல்லா இடத்துலையும் சார் இப்போ போனோன்னா பக்க விளைவு ஏதாவது இருக்கா?
ம். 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 ம்.
ஃபர்ஸ்ட் கொஸ்டினே மக்களுக்கு வர டவுட் வந்து சைடு எஃபெக்ட் ஏதாவது இருக்கா அப்படின்னு தான் கேட்குறாங்க.
ம். ம்.
சித்த மருத்துவம் இருந்தாலும் சரி, இங்கிலீஷ்ல இருந்தாலும் சரிங்க சார்.
ம்.
மக்களுக்கு வர ஃபர்ஸ்ட் டவுட்டு இது சாப்பிட்டா எங்களுக்கு வந்து சைடு எஃபெக்ட் இருக்கா?
ம்.
அதுக்கான சித்த மருத்துவ சொல்லு சார்.
அருமையான கேள்விமா. எல்லாருமே சித்த மருத்துவத்தில் சைடு எஃபெக்ட் இல்லை, சைடு எஃபெக்ட் இல்லைன்னு உள்ளே வரும்போதே அவங்களாவே சொல்கிறாங்க.
சொல்கிறாங்க.
ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா பக்க விளைவுகள் இருக்குது அப்படின்னு தான் சொல்கிறேன், ஆணித்தரமாக சொல்கிறேன்.
ஓகேங்க சார்.
ஏன் சார் இப்படி சொல்கிறீங்க, உங்களை நம்பி தானே வைத்தியத்துக்கு வரோம், நீங்களே இப்படி சொன்னால் எப்படின்னு நீங்கள் கேட்கலாம்.
ஆமாங்க சார்.
எதுவுமே அளவோடு சாப்பிடும் பொழுது பக்க விளைவுகள் இல்லை சித்த மருத்துவத்தை பொறுத்தவரையும்.
இல்லை.
ஆனால் அளவுக்கு மீறினால் கண்டிப்பாக அதிகமாகும். ஒரு டோசேஜ் நம்ம ஃபிஃப்டி மில்லிகிராம் தரோம், அது மட்டும் சாப்பிட்டா போதும். ஆனால் அதையே தாண்டி ஃபிஃப்டி மில்லிகிராமாக ஹண்ட்ரட் மில்லிகிராமாக பண்ணோம்னா உங்களுக்கு பக்க விளைவுகள் வரும்.
ஓகேங்க சார். ஓகேங்க சார்.
அது வயிறு எரிச்சலையோ இல்லது தோல் அலர்ஜியோ ஏதோ ஒரு விதத்தில் காட்டும். ஸோ அதனால தான் ஒரு டாக்டர் நாலேஜோட நீங்கள் எவ்வளோ நாள் தான் சாப்பிடணும். நாம் ஒரு பதினஞ்சு நாளைக்கு மருந்து எழுதி கொடுப்போமா.
ஆமாங்க சார்.
ஆனால் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இது நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு அதை அப்படியே எக்ஸ்டெண்ட் பண்ணி அவங்களாவே வாங்கி ஒரு மூணு மாதம் நாலு மாதம் வழியை சாப்பிட்டா அப்போ பக்க விளைவு வருமா வராதா? கண்டிப்பாக வரும்.
வரும் சார்.
ஆனால் அதனால் சித்த மருத்துவத்தில் பக்க விளைவே இல்லைன்ற ஒரு ராங் கான்செப்டை நான் உடைக்கிறேன், இந்த நிகழ்ச்சி மூலமாக உடைக்கிறேன்.
ஓகேங்க சார்.
கண்டிப்பாக இருக்குது. ஆனால் அளவுக்கு மீறி நீங்கள் சாப்பிடும் பொழுது பக்க விளைவுகள் கண்டிப்பாக இருக்குது இருக்குது
இருக்கு. ஓகேங்க சார். இப்போ நம்மக்கிட்ட வந்து நோய் எதிர்ப்புக்கான மருந்துகள் இருக்குங்களாங்க சார் சித்தாவில்?
கண்டிப்பாக இருக்குது.
இதில் வந்து மக்கள் வந்து இன்றைக்கி அன்றாடம் நீங்கள் வாக்கிங் போகும்போதே பார்ப்பீங்க, நெல் ஒரு நெல்லிக்காய் ஜூஸ் குடிக்கிறாங்க, ஒரு அருகம்புல் ஜூஸ் குடிக்கிறாங்க.
ஆமாங்க சார்.
இது எல்லாமே நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம்தான் இது எல்லாமே. ஸோ நான் இப்போ சொன்னது காட்டு நெல்லிக்காய், அடுத்தது தேன், ஒரு முக்கியமான ஒரு இது உள்ளநாட்டின்னு சொல்லுவோம், இம்யூனிட்டியை வந்து அதிகப்படுத்தக்கூடியது தேன்.
தேன்.
அடுத்தது பேரிச்சை ஒரு நல்ல முக்கியமான விஷயம், உலர் திராட்சை, அடுத்தது வந்து பாதாம். இது எல்லாமே வந்து பழங்கள் தானே, இது எல்லாமே நமக்கு உடம்புல எதிர்ப்பு சக்தி கூடியது. இது மீறி சீந்தில்னு ஒரு பிளான்ட் கேள்விப்பட்டிருப்பீங்க எல்லாருமே. சீந்தில் அப்படின்றது ஒரு முக்கியமான ஒரு தாவரம், மூலிகை.
ஆமாங்க சார்.
அதுலேருந்து எடுக்கக்கூடிய சீந்தில் டேப்லெட்னே போடுவாங்க. இப்போ வரக்கூடிய இம்யூனிட்டி டானிக்கில் இங்கிலீஷ்லேயே கூட இந்த வந்து ரொம்ப அதிகமாக பயன்படுத்துகிறாங்க, இந்த இம்யூனிட்டிக்காக பயன்படுத்துகிறாங்க. ஸோ சீந்தில் வந்து ஒரு முக்கியமான ஒரு, அதை எந்த வகையில் பயன்படுத்தினாலும் அது வேர், தலை எல்லாமே வந்து சீந்தில் கொடி எல்லாமே வந்து ஒரு இம்யூனிட்டியை அதிகப்படுத்தக்கூடியது. மக்களுக்கு இப்போ பரவலாக தெரிஞ்சு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், காட்டு நெல்லிக்காயிலேருந்து பேரிச்சையிலேருந்து உலர் திராட்சையிலேருந்து எல்லாமே இம்யூனிட்டியை அதிகப்படுத்தக்கூடியது. பட் இது எல்லாத்துக்கும் ஹெட்டுன்னு ஒன்று இருக்கிறது, அது சீந்தில்மா.
சீந்தி.
சீந்திலுக்கு கண்டிப்பாக நோய் எதிர்ப்பு சக்தி, நான் எந்த மருந்து கொடுத்தாலும், இப்போ நீங்கள் சொன்னீங்க முன்னாடி ஆஸ்துமான்னு சொன்னீங்க, ஆஸ்துமாவை கொடுக்கும்போது நோய் எதிர்ப்பு சக்திக்கு சேர்ந்து ஒரு டேப்லெட் தான் கொடுப்பேன். அது சீந்திலா கூட இருக்கலாம் கண்டிப்பாக.
ஓகே, ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றிம்மா.